இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்து அடுப்பு ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து தான் அடுப்பு பற்ற வைக்கணும்னு சொன்னாங்க மாமியார். ஏன்னா இன்றைக்கி மாமனாருக்கு திதி கொடுக்க போகிறோம். அதனால தான் காலையில் டிஃபனுக்கு நேந்திர வாழைப்பழம் ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் குடிக்கிறதுக்காக தண்ணியும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் ரவை உப்புமா தான் வந்து டிஃபனாக செஞ்சுருந்தேன். வெங்காயம் வந்து இன்றைக்கி திதி கொடுக்கறதால சேர்க்க மாட்டாங்க. அதனால் கேரட் அதிகமாக சேர்த்து ரவை உப்புமா செஞ்சுருந்தேன். வெங்காயம் குழம்புல சேர்க்கக்கூடாதுன்றதுக்காக வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு செஞ்சுட்டு பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி திதி கொடுக்குறனால எங்கள் மாமியார் கண்டிப்பாக இஞ்சி தயிர் வந்து கேட்பாங்க. அதனால் தயிர் வந்து கம்மியாக தான் இருந்தது. அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து இஞ்சி தயிரும் ரெடி பண்ணேன். வெங்காயம் இன்றைக்கி சேர்த்துக்க கூடாதுன்றதை மறந்துட்டு காலையிலே உப்புமா சேர்த்துக்கு வெங்காயமும் கேரட்டும் நிறைய கட் பண்ணி வச்சுட்டேன். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதில் நிறைய கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு எனக்கு மட்டும் 2 தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன். கூடவே சின்ன வெங்காயம் சம்மந்தியும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நேந்திர வாழைப்பழமே நான் சாப்பிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.